Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் herbalife nutrition ஷேக் எடுத்து weight loss பண்ணுறீங்க, உங்கள் ஷேக் கூட ப்ரோட்டீன் எடுத்தால் நல்லதா ஃபைபர் எடுத்தால் நல்லதா அப்படின்ற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். herbalife nutrition food எடுத்து மந்த்லி 5 to 6 kg healthy வேலை weight loss பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். நிறைய பேர் herbalife nutrition ஷேக் எடுத்து weight loss பண்ணுறீங்க, பட் உங்கள் ஷேக் கூட நீங்கள் ப்ரோட்டீன் ஆட் பண்ணணுமா ஃபைபர் ஆட் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ நீங்கள் ஷேக் கூட ப்ரோட்டீன் ஆட் பண்ணி எடுக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும், ஃபைபர் ஆட் பண்ணி எடுக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. உங்கள் ஷேக் கூட ப்ரோட்டீன் ஆட் பண்ணி எடுக்கும்போது உங்களுடைய லிங் மசில் மாஸை பில்ட் பண்ணி கொடுக்கும். ப்ரோட்டீன் கண்டென்ட் உங்கள் பாடியில் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா பசி அதிகமாக இருக்காது. உங்கள் பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குது இந்த ப்ரோட்டீன் பவுடர். நம்ம ஹெர்பல் லைஃப்பில் கொடுத்துருக்கிற protein soy and whey protein ஒரு வெஜ் ப்ரோட்டீன் தான். ஒரு எக்கு சாப்பிட்டா எந்த அளவுக்கு டைஜஷன் பண்ணி கொடுக்குமோ அந்த அளவுக்கு டைஜஷன் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் மார்னிங் ஷேக் எடுக்கும்போது இந்த ப்ரோட்டீன் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வெயிட் லாஸில் ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் வேர்ல்டே நல்லா எனர்ஜியாக ஆக்டிவாக weight loss பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும் இந்த protein powder. Second one fibre powder. இந்த ஃபைபர் பவுடர் ஆட் பண்ணி எடுக்கும்போது உங்கள் டைஜஸ்டிவ் ட்ராக்கை கிளியர் பண்ணி கொடுக்கும். உங்கள் பாடிக்கு ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் ரெண்டுமே கரெக்டான பேஸில் இருந்தால் மட்டும்தான் வெயிட் லாஸில் ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். வயிறு நல்லா இருந்தால் உயிர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வயிறு பகுதியை கிளியர் பண்ணி வெயிட் லாஸில் ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குது இந்த ஆக்டிவ் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் பவுடர். நிறைய பேர் herbalife ஷேக் எடுத்து weight loss பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் ஷேக் கூட ப்ரோட்டீன் மட்டும் ஆட் பண்ணி எடுக்கிறீங்க, இல்லை அப்படின்னா ஃபைபர் மட்டும் ஆட் பண்ணி எடுக்கிறீங்க. உங்கள் பாடிக்கு ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் ரெண்டுமே தேவை. கரெக்டான பேஸில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் மார்னிங் ஷேக் எடுக்கும்போது ப்ரோட்டீன் பவுடர் ஆட் பண்ணி எடுங்க, நைட்டு ஷேக் எடுக்கும்போது ஃபைபர் பவுடர் ஆட் பண்ணி எடுங்க. நீங்கள் மார்னிங் டைமில் ப்ரோட்டீன் எடுக்கும்போது உங்கள் பாடிக்கு தேவையான ப்ரோட்டீனை அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வேர்ல்டு நல்லா எனர்ஜியாக ஆக்டிவாக weight loss பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு ஷேக் எடுக்கும்போது ஃபைபர் ஆட் பண்ணி எடுங்க. நைட்டு ஷேக்கில் ஃபைபர் ஆட் பண்ணி எடுக்கும்போது உங்கள் வெயிட் லாஸில் ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நான் சொன்ன மெத்தடில் ஷேக் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அமேசிங்கான weight loss ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் இந்த nutrition ஷேக் எடுத்து weight loss பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு வெல்னஸ் கோச்சோட கைட்னஸ் மூலியமாக எடுங்க. ஒரு வெல்னஸ் கோச்சோட கைட்னஸ் மூலியமாக எடுக்கும்போது உங்கள் ஹெல்த்துக்கு நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் எடுக்கணும், நீங்கள் எப்படி எடுத்தால் உங்களுக்கு ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே ஒரு வெல்னஸ் கோச் உங்களை கைட்னஸ் பண்ணுவாங்க. நீங்கள் உண்மையாலுமே இந்த nutrition ஃபுட் எடுத்து weight loss பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமாக எனி டவுட் எனி இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னாலும், herbalife nutrition ஃபுட்டு உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் தேவை அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். herbalife nutrition ஃபுட் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் டெய்லி பேஸில் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் நெய்பர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.